அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, காலையில் நடைபெற்ற முதல் அமர்விலே நாம் என்ன வாதத்தை எடுத்து வைத்தோம், என்ன கேள்வியை கேட்டோம் என்பதையும் அதற்கு ஷேக் அப்துல்லா தரப்பில் சொல்லப்பட்ட பதிலையும் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். நம்ம என்ன கேட்டோம் என்று சொன்னால், நீங்கள் பெரியார்கள் மகான்கள் என்று இறந்தவர்களை அழைக்கிறீர்கள். அழைக்கும் பொழுது அவர்கள் கேட்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். நிறைவேற்றுவார்களா நிறைவேற்றி வைக்க மாட்டார்களா என்பது இரண்டாவது விஷயம். அவங்க உங்களுடைய பேச்சை கேட்குறாங்க, உங்களை அறிந்து கொள்கிறாங்க, அதை புரிந்து கொள்கிறாங்க, வித்தியாசப்படுத்தி தெரிந்து கொள்கிறார்கள் என்ற நம்பிக்கை இருந்தால் மாத்திரம்தான் அழைக்க முடியும். இப்படி செய்வது அல்லாஹ்வுடைய தன்மை நீங்கள் கொடுக்குறீங்க. அல்லாஹ் தான் அனைத்தையும் கேட்பவனாக இருக்கிறான். அதுக்கு இந்த தன்மையை நீங்கள் கொடுத்தீர்களே ஆனால் நீங்கள் ரெண்டு பதில் தான் ஒன்று சொல்லணும், ரெண்டு தான் நீங்கள் பதில் சொல்லணும். ஒன்று, இந்த மாதிரி வந்து அல்லாஹ் வந்து தனக்குரிய இந்த சக்தியை ஆற்றலை அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறான். அவுலியாக்கள் மகான்கள் இறந்தவர்களுக்கு எத்தனை பேர் கேட்டாலும் என்ன கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று நீங்கள் ஆதாரம் காட்ட வேண்டும். அதுக்கு ஆதாரம் காட்டவில்லை என்று சொன்னால் நீங்கள் சொல்ற தப்பு என்று நீங்கள் என்ன செய்யணும், ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு தான் அதுக்குரிய ஆன்சராக இருக்க முடியும். அதுக்கு ஆதாரம் கேட்டால் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் சம்பந்தமில்லாத ஆதாரங்களை எல்லாம் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய அற்புதத்தின் அடிப்படையில் ஒன்றிரண்டு காரியங்களை செய்து காட்டியிருக்கிறார்கள். அதையெல்லாம் எடுத்துக்காட்டி இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. நாம என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு பின்னாடி நீங்கள் செய்வதை அறிகிறேன் என்று சொன்னதற்கும் இறந்து போன ஆளுக்கு வந்து அல்லாஹ்வுக்கு கேட்கிற மாதிரியான கேள்வி ஞானம் வந்துவிட்டது என்பதற்கு என்ன சம்பந்தம்? அதே மாதிரி இன்னொரு ஆதாரத்தை காட்டுறாங்க. பாங்கு சொல்லும் பொழுது ஒரு ஹதீஸை காட்டுறாங்க. முஅத்தின் பாங்கு சொன்னார்னு சொன்னா அவருடைய சத்தத்தை கேட்கக்கூடிய மலக்குகளும் ஜின்களும் மரங்களும் கற்களும் கூட அவருக்காக அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். இந்த ஹதீஸை வாசித்து விட்டு அதிராம்பட்டினம் மாதிரி ஊர்களில், காயல்பட்டினம் மாதிரி ஊர்களில் நிறைய பள்ளிவாசல் இருக்கும். ஒரு நேரத்தில் நிறைய பாங்கு சொல்வார்கள். அனைத்தையும் மனுஷன் கேட்குறானா இல்லையா? இந்த ஹதீஸ்லேருந்து ஆதாரம். அனைத்தையும் மனுஷன் கேட்குறானா இல்லையாங்கிறாங்க. அப்பவும் அதே தான், ஒரு ஒன்று தான் கேட்குறான். எது அதிக சத்தமாக இருக்கிறோ அதை கேட்பான். ஒரு பிரேக் விடுவார்ல, அப்போ இன்னொரு இடத்துல.